அடுத்து சொல்றாரு, இவங்க வந்ததுக்கு பிறகு இன்றைக்கு குடும்பங்களில் அப்பா மகன் உறவை பிளக்கும் அளவுக்கு உருவெடுத்திருக்கிறது. குடும்பத்துல சண்டை, குடும்பத்துல பிளவு வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி வேற எதற்காகவும் பிளவு வந்தது இல்லையா? ஒரு அரசியல் ரீதியாக தந்தை காங்கிரசிலே மகன் திமுகவிலே என்று தமிழகத்திலே பிளவு ஏற்பட்டது இல்லையா? வேறு எந்த காரணங்களுக்காக வேண்டியும் தந்தை மகன் உறவுக்கிடையிலே சிக்கல் உண்டானது இல்லையா? ஒரு பெரியவர் சொன்னாராம், அது ஒரு கதை. அடுத்து ஒரு முஸ்லிம் பெரியவர் பேசிக் கொண்டிருந்தார். தெருவில் பொங்கல் விழா நடத்தினார்கள், கூப்பிட்டிருந்தார்கள். நான் போனேன். போன இடத்தில் பொங்கல் சாப்பிட சொன்னார்கள். மறுப்பது நம் கலாச்சாரம் இல்லையே, அதனால சாப்பிட்டேன். வீட்டுக்கு வந்ததும் என் மகன் திட்டுறான். எது கலாச்சாரம் இல்ல? ஒரு முஸ்லிம் பெரியவர்னு சொல்றீங்க. முஸ்லிம் பெரியவர்னா என்ன அர்த்தம்? இஸ்லாத்தை ஃபாலோ பண்றவர் முஸ்லிம் பெரியவர். இஸ்லாம் என்ன சொல்லுது? இறைவன் அல்லாதவர்களுக்காக படைக்கப்பட்ட எந்த பொருளையும் சாப்பிடாதீர்கள் quran சொல்லுது, இஸ்லாம் சொல்லுது, நபிகள் நாயகம் சொல்றாங்க. அதை நம்புகிற ஒரு பெரியவர் அதை பத்தி அறிவில்லாம போய் பொங்கல்ல சாப்பிட்டுட்டு வர்றாருன்னா, சூரியனுக்கு முன்னால் படைக்கப்பட்ட பொருள் பொங்கல் சாமான், பொங்கல் என்ற உணவு, நியாயப்படி அவருடைய உள்ளத்திலே இது சாப்பிடக்கூடாதுன்னு இருக்குது. அதைத்தான் அவர் நம்பி இருக்காரு. ஆனா தெரியல, அறியாமை, சமூக பழக்க வழக்கம் சொன்னாங்களே சாப்பிட்டுட்டு வந்துட்டாரு. வந்த உடனே மகன் கேட்கிறான், சரிதானே சொல்லுவான், எடுத்து சொல்லுவான், தப்புன்னு சொல்லுவான், ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சொல்லுவான், திரும்ப திரும்ப சொல்லும்போது தந்தை புரிந்து கொள்வார். மறுப்பது நம்முடைய மரபு இல்லையே. ஒரு பொருளை கொடுத்தா மறுக்க வேண்டிய பொருளா இருந்தா மறுக்கிறதா நியாயமான மரபு, நேர்மையான மரபு, ஒழுக்கமான மரபு. எந்த பொருளை மறுக்க கூடாதோ அந்த பொருளை தான் மறுக்க கூடாது. மறுக்க வேண்டிய பொருளை தந்தால் மறுப்பதுதான் அறிவார்ந்த செயல். ஒரு கோட்டு பாட்டில் தூக்கி கொடுத்தா குடிச்சிட்டு வாங்கிருவீங்களா? மறுக்க கூடாது, வாங்கி குடி. சிகரெட் பாக்கெட் தந்தா மறுக்க கூடாது, வாங்கி சிகரெட் குடி. உங்கள் பார்வையில் மதுபானமும் சிகரெட்டும் கேடு தரக்கூடிய பொருட்கள் என்று சொன்னால், இஸ்லாத்தின் பார்வையில், ஒரு இஸ்லாமியனின் பார்வையில் படைக்கப்பட்ட பொருளை, அது சூரியனுக்காக இருந்தாலும் வேறு எந்த படைப்புகளுக்காக இருந்தாலும் படைக்கப்பட்ட பொருளாக இருந்தால் அந்த பொருளை உண்பது இஸ்லாத்தின் பார்வையில் பாவமானது. இதுக்காக ஒரு தந்தை இடத்திலே தமையன் கடிந்து கொள்ளக்கூடாதா? தந்தை செய்கிற காரியத்தினால் அவருடைய நம்பிக்கை பாழாகிறது, அவருடைய மறுமை வாழ்க்கை பாழாகிறது, அவருடைய இஸ்லாமிய மாண்புகள் பாழாகிறது என்று ஒரு தமையன் வருத்தப்படக்கூடாதா? அடுத்து ஆதம் தீன்னு ஒரு ஆளு கட்டுரை எழுதினாரு. அந்த கட்டுரை எனக்கு நினைவுக்கு வருது. என்னவா, பிரிட்டிஷ்ல வாழ்ந்தவரான், சில பேர் மூல செலவு பண்ணாங்களாம், இப்படித்தான் இருக்கணும் அப்படித்தான் இருக்கணும் இஸ்லாத்துலன்னு கடுமையான செய்திகளை சொன்னாங்களாம். அவரும் அதை கேட்டு நடந்தாராம். கடைசியில எதிர்கேள்வி கேட்க ஆரம்பிச்சாராம். அந்த எதிர்கேள்வியை கேட்ட உடனே சம்பந்தப்பட்டவங்களுக்கு கோபம் வந்துருச்சான். எப்படியா, மதத்தை தீவிரமாக புகட்டியவர்கள் எதிர்கேள்வி கேட்டால் ஆவேசமானார்கள். நீ மார்க்கத்தை விட்டு விலகுகிறாய் என்றார்கள். எதிர்த்து கேள்வி கேட்டா நீ மார்க்கத்தை விட்டு வெளியே போறேன்னு சொன்னாங்க, நான் சிந்திச்சு பார்த்தேன், அதுல இருந்து விலகிட்டேங்கிறார். எதிர்கேள்வி கேட்டால் கேட்காதே என்று சொல்கிறவனும் எதிர்கேள்வி கேள், கேள்வியில் தான் வளர முடியும் என்று சொல்லுகிற தௌஹீத் ஜமாத்து ஒண்ணா? கேள்வி கேட்கறதுக்காக வேண்டிய கூட்டம் நடத்துறவங்க நாங்க. கேளுங்க கேளுங்க மக்களை தூண்டுறவங்க நாங்க. கேள்வியின் வழியாக அறிவு பெருகும் என்று சொல்லுகிறவர்கள் நாங்கள். கேள்விகளை கேட்க சொல்லி எதிர்கேள்விகளுக்கு வாய்ப்பளித்து அதன் வழியாகத்தான் நம்மை சீர்படுத்தி செம்மைப்படுத்த முடியும் என்று சொல்லி மக்களை வழிநடத்தி கொண்டிருக்கிற தௌஹீத் ஜமாத்தும் யாரோ ஒருத்தர் கேள்வி கேட்காதன்னு சொன்னானா அதனால பிடிக்காம போயிடுச்சான், அவருக்கு அது பிடிக்கலாட்டி தௌஹீத் ஜமாத் செய்யறது தப்பா? யாரோ ஒருவர் தப்பு செய்யறதுக்காக வேண்டி தௌஹீத் ஜமாத்துடைய பாதை தவறாகி விடுமா?